Kovai மாவட்டம் கவுண்டம்பாளையம் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான அசோக் நகர் மேல்பகுதி, அசோக் நகர் கீழ்ப்பகுதி, முல்லை நகர் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் வீட்டுமனை பட்டா கேட்டு வடக்கு வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை மாவட்டம் கவுண்டம்பாளையம் அடுத்த முல்லை நகர், அசோக் நகர், அசோக் நகர் மேல்பகுதி, அசோக் நகர் கீழ்ப்பகுதி என அப்பகுதியில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சுமார் 30 ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு அரசின் சார்பாக தண்ணீர் இணைப்பு, மின் இணைப்பு, குடும்ப அட்டைகள், ஆதார் அட்டைகள், வாக்குரிமைகள் என அனைத்து வசதிகளும் உள்ள நிலையில் இதுவரை வீட்டுமனை பட்டாக்களை மட்டும் அரசு வழங்காமல் காலம் தாழ்த்தி வருகிறது. இதுகுறித்து உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமிலும் புகார் அளித்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து கோவை சிவாஜி காலனியில் செயல்பட்டு வரும் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் தலைவரும் வழக்கறிஞருமான புஷ்பானந்தம் தலைமையில் பொதுமக்கள் கோவை பாலசுந்தரம் சாலையில் உள்ள வடக்கு வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். தொடர்ந்து காவல்துறையினர் கேட்டுக்கொண்டதன் பேரில் ஒருவர் பின் ஒருவராக சென்று வட்டாட்சியரிடம் மனுக்களை வழங்கினர். மனுக்களை பெற்றுக்கொண்ட வட்டாட்சியர் இதுகுறித்து உடனடியாக மாவட்ட நிர்வாக அதிகாரிகளிடம் கலந்தாலோசனை செய்து விரைவில் வீட்டுமனை பட்டாக்களை வழங்க ஆவண செய்வதாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து அனைத்து பொதுமக்களும் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதனால் வடக்கு வட்டாட்சியர் அலுவலகத்தில் சற்று நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மாநகர் மாவட்ட செயலாளர் அக்பர் ஷெரீப், மாதவன், பாக்கியவதி, கௌசல்யா, சம்பத்குமார், சுடலைமுத்து, வழக்கறிஞர் குமாஸ்தா செல்வராஜ், பேபி, பழனியம்மாள், ராதா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.